கேள்வி. நீங்கள் எந்த முகமதிய பெண்களை பார்த்தாலும் யாரும் பொட்டு வைத்திருக்க மாட்டார்கள். அவருடைய நெற்றி அவர்களுக்கு பரிசுத்தமானது. ஆனால் கிறிஸ்தவ சமுதாயத்தில் அநேகர் தமிழர் பண்பாடு என்று சொல்லி பொட்டை வைக்கிறார்கள். பொட்டு என்பது ஒரு அடையாளம். ஏன் இந்துக்கள் பொட்டு வைக்கிறார்கள்? நாங்கள் சிவனை சேர்ந்தவர்கள், அவருக்கு நெற்றிக்கண் உண்டு, அதை ஞாபகப்படுத்துகிற விதத்தில் அவர்கள் பொட்டு வைக்கிறார்கள். இந்து மார்க்கத்திலும் பல பிரிவுகள் உண்டு. விஷ்ணு மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் பெரிய நாமம் தரிக்கிறார்கள். சிவனை சேர்ந்தவர்கள் தான் பொட்டு வைக்கிறார்கள். தங்களை அந்த அடையாளத்தின் மூலமாக வேறு பிரித்து காண்பிக்கிறார்கள். நம்முடைய நெற்றி முக்கியமானது. நீங்கள் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய நாமத்தை உடைய நெற்றியிலே ஆண்டவர் தரிப்பிக்கிறார். உபாகமம் 28:10 சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டு இருக்கிறது என்று பூமியின் ஜனங்கள் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். அந்த நெற்றியிலே கர்த்தர் நாமம் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் வானமண்டலத்தில் உள்ள அத்தனை பொல்லாத ஆவிகளின் சேனைகளும் நீங்கள் கர்த்தருடையவர்கள் என்பதை, கர்த்தருடைய இரத்தம் உங்கள் மேல் இருக்கிறது என்பதையும், சிலுவையின் கீழாக நீங்கள் நிற்கிறீர்கள் என்பதையும் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். கிறிஸ்தவருடைய அடையாளம் சிலுவை. இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவருடைய அடையாளம் பிறை நிலா. ஆகவே அந்த அடையாளத்தை தரிப்பிக்கிறார்கள். அந்தி கிறிஸ்துவும் கூட உங்களுடைய நெற்றியிலே தன்னுடைய அடையாளத்தை போட வேண்டும் என்று விரும்புகிறான். அவனுடைய எண் 666. அவன் வரும்போது அவனுக்குரியவர்கள் என்னுடையவர்கள் என்று அவன் அழைத்து நெற்றியிலும் வலது கையிலும் அந்த 666 முத்திரையாக தரிப்பிக்கிறார்கள். அப்பொழுது அவர்களால் வாங்க முடியும், வெறுக்க முடியும். ஆனால் அதே முத்திரை பயங்கரமான வாதையை அவர்களுக்குள்ளே கொண்டு வந்துவிடும். மிருகத்தின் முத்திரையாகிய 666 தரிக்கிறவர்கள் ஒரு நாளும் நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த வாதை ஒழியாது. நித்திய நித்தியமான வாதைக்குள்ளே அவர்கள் கடந்து செல்வார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இந்துக்களாயிருந்தால் நீங்கள் வழிபடுகிற தெய்வத்தினுடைய அடையாளத்தை நெற்றியிலே தரியுங்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாய் இருந்தால் அதை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் அந்த அடையாளமே அசுத்த ஆவிகளும் தீய ஆவிகளும் உங்களுக்குள் பிரவேசிப்பதற்கு வாசலை திறந்து கொடுப்பதாய் இருக்கும். ஆகவே உங்களுடைய நெற்றி கர்த்தருக்கு முன்பாக